இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, எந்த பழங்கள் சாப்பிட்டால் ஆணுடைய ஆணுறுப்பு நீளமாகும், இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் ஆண்களுக்கு இணையாக பெண்களும் ஆபாச படங்கள் பார்க்குறாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரியான ஆபாச படங்கள் பார்க்கக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி, அதன் பிறகு அதில் இருக்கக்கூடிய ஆணை போன்றைய தன்னுடைய ஆணுறுப்பும் நீளமாக இருக்க வேண்டும் என கருதுகிறார்கள். இதற்காக அவங்க தேவையில்லாத ஆர்டிஃபிஷியலான நிறைய விஷயங்களை எடுக்கிறாங்க. இதனால் அவங்களுக்கு நோய் தொற்று, பிற பிற ச நோய்கள் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு ஏற்படுது. ஸோ இது எல்லாத்தையும் தவிர்க்கிறதுக்காக இயற்கையான முறையிலேயே அதுவும் பழங்களை கொண்டு எப்படி தங்களுடைய ஆண் உறுப்பை பெரிதாக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல இந்த விஷயத்துக்கு பெரிதும் உதவக்கூடிய பழம் எதுனா வாழைப்பழம் தான். இந்த வாழைப்பழத்தில் அதிகமான பொட்டாசியம் சத்து இருக்குது. இது ஆண்களுடைய இதயம் பலவீனமாகறதுக்கும் ஆண்கள் உடம்புல வந்து பிளட் சர்க்குலேஷன் ஏற்படுறதுக்கும் அதிகமாக இந்த பொட்டாசியம் சத்து தேவை. இந்த பொட்டாசியம் சத்து வாழைப்பழத்தில் வந்து அதிகமாக இருக்குது. அது போக ஆண்கள் உடம்புல இருக்கக்கூடிய சோடியம் லெவலையும் கண்ட்ரோலாக வச்சுக்கும். அவங்களுடைய பிளட் அதாவது இரத்த அழுத்தத்தையும் வந்து இந்த பனானா வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கும். அதே சமயத்தில் இந்த பனானா சாப்பிடக்கூடிய ஆண்களுக்கு சீக்கிரமாகவே வந்து உணர்ச்சி வர்றதும், அதாவது அவங்களுக்கு சடனாக வந்து உணர்ச்சி மாற்றம் ஏற்படுவது வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து ஒரு ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. அது கூடவே பனானாவில் மெக்னீசியம், மேங்கனீஸ் அப்படிங்கிற மினரல் சத்துக்களும் அதிகமாக இருக்குது. இந்த மினரல்ஸோட முக்கியத்துவம் எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுடைய ஆண் உறுப்பு இருக்கக்கூடிய புரோஸ்டேட் கிளாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆண்களுக்கு தேவையான, அதாவது ஆண்கள் ஒரு செக்ஸ் வைக்கிறதுக்கு தேவையான ஹார்மோன்ஸ் வந்து சுரக்கக்கூடிய அந்த கிளாண்டுக்கு பேர் வந்து புரோஸ்டேட் கிளாண்ட். இந்த கிளாண்ட் வந்து இந்த மெக்னீசியம், மேங்கனீஸ் அப்படிங்கிற மினரல்ஸ் மூலமாக ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த கிளாண்டு அதாவது இந்த சுரப்பி ரொம்ப ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா ஆண்களுடைய விந்தணுக்கள் சுரக்கல், ஆண்களுடைய விருப்பத்தன்மை, நீண்ட நேரம் விருப்பத்தன்மையோடு இருப்பது, அதுக்கப்புறம் குழந்தை பெறக்கூடிய வலுவை அளிப்பது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுக்கும் இந்த புரோஸ்டேட் கிளாண்ட் அதாவது இந்த புரோஸ்டேட் சுரப்பி தான் முக்கியத்துவம். இதை வந்து நல்ல ஆரோக்கியமாக மேம்பட வைக்கிறதுக்கு இந்த பனானா வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்படி இந்த பனானாவை எந்த மாதிரியான ஆண்கள்லாம் அதிகமாக வந்து அதுவும் தினமும் சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மனைவியை வந்து நீண்ட நேரம் வந்து இன்பம் கொடுக்கறதுக்கு, அதாவது அவங்கள திருப்திப்படுத்த நினைக்கக்கூடிய ஆண்கள் கண்டிப்பாக தினமும் ஒரு பனானாவை சாப்பிடணும். இரண்டாவது, தனக்கு விரைப்புத்தன்மை பற்றாக்குறை இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண்களும் தினமும் ஒரு பனானாவை சாப்பிடணும். மூன்றாவது, வேகமாக விந்தணுக்களை வெளியேற்றுறது, அதாவது விரைப்புத்தன்மை அடைந்த கொஞ்ச நேரத்திலே தன்னுடைய விந்தணுக்கள் வெளியே வெளியேறிச்சு அப்படின்னு கவலையில் இருக்கக்கூடிய ஆண்கள் பனானாவை தினமும் சாப்பிட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து அவங்க விடுபட முடியும். நான்காவதா, குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய ஆண்கள் தினமும் வாழைப்பழமும் சாப்பிட்டா அவங்களுடைய விந்தணுக்களுடைய உற்பத்தி வந்து அதிகரிக்கும். அதுவும் செவ்வாழைப்பழம் சாப்பிட்டாங்கன்னா அதிகமான எஃபெக்ட் அவங்களுக்கு கிடைக்கும்.
இரண்டாவதாக நம்ம சாப்பிடக்கூடிய பழம் பேரிச்சை பழம். நான் முந்தி சொன்ன இந்த பனானாவில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குதோ அதே விஷயங்கள், அதாவது அத்தனை விஷயங்களும் நீங்கள் இந்த பேரிச்சை பழம் சாப்பிட்றது மூலமாகவும் உங்களுக்கு கிடைக்கும். பட் பனானாவையும் டேட்ஸையும் கம்பேர் பண்ணும்போது டேட்ஸுடைய விலை வந்து ரொம்ப அதிகம் பனானாவை கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதனால் நீங்கள் வாழைப்பழத்தை தினமும் சாப்பிட்றது உங்களுக்கு சுலபமாகவும் ஈஸியாகவும் இருக்கும். ஸோ நீங்களே முடிவெடுத்துக்கோங்க. இந்த இரண்டு பழங்களுமே ஒரே அளவு தான், ஆனால் விலை தான் வித்தியாசம். இதில் நீங்கள் எந்த பழத்தை சாப்பிடணும்னு நீங்களே தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஸோ மேலும் இது போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் என்னுடைய Arivukan யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். Thank you.